Welcome to Magme Medal. இன்னைக்கு நம்ம வந்து இந்தியன் பாலிட்டியில அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறதா இன்னைக்கான கிளாஸ்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அடிப்படை கடமைனா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சிட்டிசனா இருக்கோம், நமக்கு என்ன கடமைகள் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அடிப்படை கடமைகள் எங்கிருந்து நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். இந்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த அடிப்படை கடமை அப்படிங்கிறது நம்ம ஒரு நாடுகள்ல இருந்து எடுத்தோம். அது என்ன நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரஷ்யால இருந்து தான் இந்த அடிப்படை கடமை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்மளோட அரசியலமைப்பு அப்படிங்கிறது பல விஷயங்கள் வந்து பல நாடுகள்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட இயல்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி இந்த அடிப்படை கடமை அப்படிங்கிற விஷயம் எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யால இருந்து எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளோட அரசியலமைப்புல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யால இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? அடுத்ததா இந்த அரசியலமைப்புல அடிப்படை கடமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆட் பண்றதுக்கு நம்ம ஒரு கமிட்டி வந்து போட்டிருக்கோம். ஓகேவா? அப்படி போடப்பட்ட கமிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காங்கிரஸ் கட்சி ஸ்வரன் சிங் கமிட்டியை வந்து பாத்தீங்கன்னா அமைத்தது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிப்படை கடமையை பத்தி ஆராய பரிந்துரை செய்த ஒரு கமிட்டி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. ஆமா, கண்டிப்பா அரசியலமைப்பு திருத்தம் மூலமாக இந்த அடிப்படை கடமை அப்படிங்கறத போடணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படிங்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த ஸ்வரன் சிங் கமிட்டி எத்தனை ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதாவது கிட்டத்தட்ட எட்டு ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது யார் கொடுத்தது? ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படிங்கிறவங்க பரிந்துரைச்சது. ஓகேவா? இந்த எட்டு ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது ஸ்வரன் சிங் கொடுத்திருப்பாங்க. இதை தாண்டி இந்திய அரசு சில விஷயத்தை சேர்த்து மொத்தமா நம்ம வந்து செவன்டி சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ten fundamental rights sorry ten fundamental duties அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஓகேவா? இப்ப அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஆட் பண்றதுக்குன்னு ஒரு திருத்தம் அப்படிங்கிறது நமக்கு தேவை. சட்ட திருத்தம்னு சொல்லுவோம் நம்ம, கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து எந்த அமெண்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமா தான் நம்ம நினைப்போம் இந்த Fundamental Duties அடிப்படை கடமை அப்படிங்கிறத நம்மளோட அரசியலமைப்புல சேர்த்திருப்போம். மிக மிக முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்டம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த அமெண்ட்மெண்ட்ல நம்ம பண்ணியிருப்போம். அதனாலதான் இது என்னன்னு சொல்றாங்க, சிறிய அரசியலமைப்புன்னு சொல்றாங்க. That is called as mini constitution அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்ததா இவ்வாறு சேர்க்கப்பட்ட பொறுப்புகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், குடிமக்களின் கடமைகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட், மேலும் இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் பகுதி நாலு ஏ, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம அடிப்படை கடமை அப்படிங்கிறது எதுல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி நாலு ஏ அப்படிங்கிற பிரிவில் தான் இருக்கு. ஓகேவா? பார்ட் ஃபோர் ஏ அப்படிங்கிறது டீல்ஸ் வித் Fundamental Duties அப்படிங்கிறத டீல் பண்ணுது. இதை தாண்டி இந்த புதிய பகுதி ஐம்பத்தி ஒன்னு ஏ என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டுமே கொண்டுள்ளது. இதுக்கான ஆர்டிகல் அப்ப பாருங்க, அடிப்படை கடமை அப்படிங்கிறது எந்த பகுதியில இருக்கு? பார்ட் ஃபோர் ஏல இருக்கு. இதுக்கான ஆர்டிகல் என்ன, சரத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏன்னு ஒரே ஒரு ஆர்டிகல் தான் இருக்கு. இதுக்குள்ள சப்டிவிஷனா ஏ பி சி அப்படின்னு சொல்லி வரும். அதாவது A B C up to K வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போகும். இது ஒரே ஒரு ஆர்டிகல் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அடிப்படை கடமை அப்படிங்கிறது இருக்கு. இது முதன்முறையாக குடிமக்களின் பத்து அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட சட்ட தொகுப்பாக உள்ளது. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இனிஷியல்ல நான் சொன்னேன் இல்லையா, செவன்டி சிக்ஸ்ல நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல ஒரு பத்து கடமை அப்படிங்கிறது இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த அடிப்படை கடமைகள்ல சட்ட திருத்தம் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. பதினோராவது ஒரு கடமை வந்து சேர்த்திருப்பாங்க. அதை நான் பின்னாடி சொல்றேன். ஓகே, வரும், அதை நான் சொல்றேன். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலமா சேர்த்திருப்பாங்கன்னு அது என்னன்றது நம்ம பின்னாடி டீட்டெயிலா பார்க்கலாம், ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அப்போ அடிப்படை கடமை அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பார்ட் ஃபோர் ஏ ஆர்டிகல் என்னது, பிப்டி ஒன் ஏல ஆர்டிகல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏபிசி அப்படின்னு கிட்டத்தட்ட பதினொன்னு இருக்குது. இனிஷியலா வந்து கொண்டு வரும்போது, அதாவது செவன்டி சிக்ஸ்ல கொண்டு வரும்போது பத்து இருந்தது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டூல வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது ஒரு கடமை வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிருப்பாங்க. அப்ப இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா பதினோரு கடமைகள் அப்படிங்கிறது இருக்கு. என்னென்ன கடமைகள் அப்படிங்கிறது இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே ஓகே அப்ப அந்த அடிப்படை கடமைகளின் பட்டியல் அப்படிங்கறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு பதினொன்னு இருக்குதுன்னு பார்த்திருப்போம். அப்ப ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது ஆன்னு சொல்லலாம். அப்ப ஒவ்வொரு என்ன சொல்லியிருக்காங்க, ஏல என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது பிப்டி ஒன் இப்படிதான் வரும் உங்களுக்கு. ஒரே ஆர்டிகல் தான், ஏன்ற ஆர்டிகல், அதுல ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஆ அப்படிங்கிறது என்னது, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கீதம், தேசிய கொடி, தேசிய சின்னம் ஆகியவற்றை மதித்தல் வேண்டும். இது நம்மளோட கடமை. முதல் கடமை நமக்கு அதுதான். நம்ம இந்திய தேசிய கீதம், தேசிய கொடி, சின்னங்கள் இதெல்லாம் வந்து மதிக்கணும் அப்படிங்கறத நம்மளோட ஃபர்ஸ்ட் கடமை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பின்னு சொல்லுவோம். இந்த பி என்னன்னா சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல் வேண்டும். குறிப்பா சுதந்திர போராட்ட வீரர்களா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்து போற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதா பி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததா சி வந்து பாருங்க, இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு இவற்றை பேணி பாதுகாத்தல் வேண்டும். இதை காக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஓகேவா? எக்காரணத்தை கொண்டு இந்திய இறையாண்மைக்கோ அல்லது ஒற்றுமைக்கோ ஒருமைப்பாடுக்கோ பங்கம் விளைவிக்க கூடாது. ஓகேவா? இதை நம்ம பாதுகாக்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு சி அப்படிங்கறது சொல்லுது. அடுத்ததா டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேச பாதுகாப்புக்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாரித்தல் வேண்டும். அதாவது சிம்பிளா இப்ப ஒரு போர் அப்படிங்கிறது இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா அந்த போருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பங்களிப்புக்கு தேவைப்படும் போது, இப்ப வீரர்கள் அதிகமா தேவைப்படுதுன்னா அப்ப நம்ம யோசிக்கவே கூடாது, நாட்டு பணியாற்றுறதுக்கு உடனடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்திய மக்களோட ஒரு கடமையா வந்து பாத்தீங்கன்னா எதுல சொல்லியிருக்காங்க, டி அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது டி அப்படிங்கிற ஆர்டிகிள்.
நெக்ஸ்ட் அடுத்ததா இ அப்படிங்கிறது என்னன்னா சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவருடையும் சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும். அப்ப இ அப்படிங்கிறது சிம்பிளா என்ன சொல்லுது அப்படின்னா சகோதரத்துவம் அப்படிங்கறத வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகேவா? அனைவருக்கும் எப்படி இருக்கணும்? சகோதரத்துவத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இ அப்படிங்கிறது. இது வந்து ஒரு மக்களுடைய, இந்திய மக்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா எஃப் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சார மதித்து பாதுகாத்தல் வேண்டும். இந்தியா என்பது பார்த்தோம் எப்படி இருக்கும், பலதரப்பட்ட கலாச்சாரத்தை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கலாச்சாரத்தை வந்து பேணி பாதுகாத்தல் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமையா இருக்கும். ஓகேவா? அடுத்ததா காடுகள். ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. ஓகேவா? இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கடமை தான். அடுத்ததா அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா கேட்பாங்க. அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல். ஹச் அப்படிங்கிறது சொல்லுவோம், ஹியூமானிசம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆர்டிகல். ஓகேவா? இது அதாவது பிப்டி ஒன் ஏல ஹச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹியூமானிசம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹச் ஃபார் ஹியூமானிசம், மனிதநேயம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேவா? அடுத்ததா ஐ அப்படிங்கிறது என்னன்னா வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாக்குது. நம்ம பார்த்திருப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனைனா எடுத்தோடனே என்ன பண்றாங்க, நம்மளோட பொது சொத்து, அரசோட சொத்தான பஸ், இதை தான் தாக்குறது. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஓகேவா? இதை பாதுகாக்குவது யாருடைய கடமை? நம்மளோட கடமை. பொது சொத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமையா இருக்குது. இது வந்து ஜே அப்படிங்கிற இந்த ஆர்டிகல் தான். ஓகேவா? அடுத்ததா கே அப்படிங்கிறது. ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஆர்டிகல். நான் சொன்னேன் இல்லையா, மொதல் ஸ்டார்டிங்ல வந்து பத்து அப்படிங்கிறது இருந்துச்சு, பதினொன்னா ஒண்ணு வந்து அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திருப்போம். எப்ப சேர்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் சேர்த்திருப்போம். அடிப்படை கடமையான பதினொன்னு வந்து சேர்த்திருப்போம். இதுக்கான சட்டத்தை எடுத்து எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலமா ஒரு கடமையை நம்ம சேர்க்கிறோம். அந்த கடமை தான் ஐம்பத்தி ஒண்ணுல ஏல கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிப்டி ஒன் ஏல கே அப்படிங்கிற இந்த ஆர்டிக்கலை வந்து நம்ம சேர்க்கிறோம். இது என்ன சொல்லுது அப்படின்னா ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். இது யாருடைய கடமை அப்படின்னா பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா?
இந்திய குடிமக்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும். இந்த வாய்ப்பினை வந்து கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? பெற்றோர் அல்லது பாதுகாவலரோட கடமை அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஐம்பத்தி ஒண்ணு ஏழு கே அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா பதினோரு அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பதினோரு அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த அடிப்படை கடமை அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இது போன்ற வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.